பெத்லகேமை குறித்த தீர்க்க தரிசனம் தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அது வேதத்தை அறிந்த எல்லாருக்கும் தெரியும். ஆனா நாசரேத்தை குறித்த தீர்க்க தரிசனம் அப்படி அல்ல. ஆனாலும் பெத்லகேமை குறித்து சொல்லப்பட்டது எப்படி நிறைவேறினதோ அது போலவே நாசரேத்தை குறித்து. ஆமே கேட்பாங்க, ஆண்டவர் இந்த ஆகஸ்ட் பிரேயர்ல உங்களுக்கு என்ன வார்த்தை கொடுத்தாருன்னு கேட்டா சிலர் அடிப்பாங்க பாருங்க, இது என்ன கூப்பிட்டு பேசினார்னு. சிலருக்கு புரியாது, ஆண்டவர் பேசினாரு ஆனா தெரியாது தெரியாது. ஆமா, சில செய்தியில உறங்கிட்டு தெரியாதுன்னு சொல்ல, அது கிடையாது. இருக்கிறாங்க மறைப்பொருள், மறைப்பொருள். ஆண்டவர் மறைப்பொருளை வைத்திருக்கிறார். சில காரியத்தை அப்போ ரிவீல் பண்ண மாட்டார். ஆமென், ஹல்லேலூயா. நாளைக்கு இந்நேரத்துல ஒருத்தன் வருவான்னு சொல்லிட்டு சவுல் வந்ததும் இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொன்னார் பாருங்க. ஆனா தாவீதுக்கான அந்த தைல கொம்பை எடுத்துட்டு நீ போங்கிறார், போங்கிறார். ஹல்லேலூயா. அதாவது கொஞ்சம் தெரியும், ஒரு வீட்டை குறித்து சொல்றார். எந்த வீடு? ஈசாயின் வீடு. இந்த வீட்டுல இருக்கிற ஒருவனை நான் தெரியும், ஈசாயின் குமாரர்களில் ஒருவனை தெரிந்த, அது கூட ஓகே. சாரிபாத்துல ஒரு விதவைன்னா எத்தனை விதவைங்க இருப்பாங்க, எத்தனை விதவைங்க இருப்பாங்க. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், இந்த வார்த்தை வந்து தவறான எங்கேயுமே போகல. வார்த்தையோட எலியா நேரா வந்தாச்சு. நம்ம கூகுள் மேப் பார்த்தே தண்ணிக்குள்ள வண்டி இறக்கும். இல்ல அப்படி இடையில ஒரு நியூஸ் வந்து குளத்துல வண்டி நைட்டு போய் விட்டு வண்டி குளத்துல மேப்பு வச்சது பெரிய ஒரு ஆப்பு பத்தி அழகா சொல்றாங்க. ஆமென். சரி, நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது எலியாவே. ஆனா வார்த்தை சரியா வந்து சந்திக்கும். இதான் இதான் டிவைன் என்கவுண்டர், ஒரு தெய்வீக சந்திப்பு. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், எலியா புறப்பட்டு போகிறான். பத்தாவது வசனம், ஒன்று ராஜாக்கள் பதினேழு பத்து வாசிங்கள்.
அப்படியே அவன் எழுந்து சாறிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை
அவன் வந்தபோது அங்கே ஒரு விதவை.
விறகு பொறுக்கிக் கொண்டிருந்தாள்.
என்ன டைமிங்! இங்க விதவை எல்லாம், இங்க எத்தனை பேர், எத்தனை விதவைகள் கேட்டா பெரிய லிஸ்டே வரும், பெரிய லிஸ்டே வரும். ஆனா அந்த வாசலுக்குள்ள நம்ம ஆளு என்டர் ஆனதும் அங்கே ஒரு விதவை விறக பொறுக்கிட்டே இருந்த. அதன் அர்த்தம் என்ன? எத்தனை பேர் இருந்தாலும் ரூத்தே நீ போவாஸ் கண்ணுல தென்படுவ.